நான் சத்தியம் பண்ணுவேன், குளத்தூர் அம்மன் கற்பூரம் அடைச்சு அவங்க கையில் பணம் தங்க முடியாதுன்னு. சிம்மராசிக்காரர்கள்ட்ட பணம் தங்குறதுங்கிறது நடக்காத காரியம். இப்போ சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து வீட்டு வாசல்ல பெல் அடிக்கும். சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் தவறான முறையில் போறதுக்குண்டான வாய்ப்புகள் 100% இருக்கு. வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப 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 கவனமாக போக வேண்டும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ இந்த அஷ்டம சனினால இன்னும் பிரச்சனையானா இன்னும் மனசுல அழுத்தம், இன்னும் மனசுல காயம், வடு, இதெல்லாம் காப்பாற்றிக்கணும்னா கொஞ்சம் அமுங்கி போயிடணும், கொஞ்சம் தணிஞ்சு போயிடணும், கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு போகணும், பொறுமையோடு இருக்கணும். இது நம்மளோட டைம் இல்லை, நம்ம டைம் வரும்போது நம்ம அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நேரங்கள். இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் இங்கே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி சிம்மராசியில் இதுதான் அடிப்படையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அவரவர் நிலைக்கேற்ப அவரவர் தகுதிக்கேற்ப இது நடந்தே தீரும்.
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது?
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா.
தலையெடுத்தா தானே பிரச்சனை, கையெடுத்தா அதுக்கு பிரச்சனை வருது.
என்ன வச்சுட்டு எடுத்து பாரு.
என்ன வச்சுட்டு எடுத்து பாரு? எறா கையா. டேய், என்னடா வாயில ரத்தமா இருக்கு?
தலையில வச்ச எடுத்தா உடனே சங்க பிடிச்ச கடிச்சு போடுறாங்க.
சங்க கடிக்கிறானா?
ஆமாண்ணா, 3 நாளா மாட்டிக்கிட்டு முடிக்கிறேன்.
3 நாளாவா? எப்படிடா மாட்டின?
ஏற்கனவே வந்து ஒருத்தன் மாட்டினானா, அவன் நேக்கா என்னைய மாட்டி விட்டு போயிட்டானா. நல்ல வேளை நீ வந்து என்னைய காப்பாத்துன.
எது இப்ப நான் எப்படிடா போறது வீட்டுக்கு?
நீ கொஞ்ச நாளைக்கு இருந்து வாடா, இன்னைக்காவது என் பொண்டாட்டி புள்ளைய பாக்கணும், நல்லா இருப்ப நீ.
அடே அடே, இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போறேடா.
நீ எதை இருந்தாலும் இதயம் இல்ல, கையை மட்டும்.
அடே சிம்மம்.
உடல்நிலை, மனநிலை இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
சரி சரி.
அஷ்டம சனின வேலையில பாதிப்பு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ராப்ளம், தனிமை எண்ணம் அதிகமாகும், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தாங்கன்னா ஏமாற்றம், கெட்ட பழக்கம்.
பாதிப்பு, பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸோட ப்ராப்ளம், தனிமை எண்ணம் அதிகம், ஏமாற்றம்,
ஒரு மனிதர் கெட்ட பழக்கமே அஷ்டம சனியில தான் கத்துப்பாங்க.
கெட்ட பழக்கம் வரும், கெட்ட சேர்க்கையால ஏமாற்றம், இழப்பு.
கெட்ட சேர்க்கையால ஏமாற்றம்,
நீயே குழி தோண்டி படுத்துக்க.